கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர்கள் நல மத்திய ஐக்கிய சங்கம் மதுராந்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பா இயங்கிட்டு வருது. அந்த சங்கத்தோட முக்கிய நிர்வாகிகள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்காங்க. இந்த சங்கம் எப்போ ஆரம்பிச்சாங்க, எத்தனை வருஷமா இயங்கிட்டு இருக்கு, சங்கத்தோட அடுத்த கட்ட வளர்ச்சி, இவங்களோட தொலைநோக்கு பார்வை என்ன, இது சம்பந்தமான நிறைய கேள்விகளோட நம்ம முக்கிய நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சந்திக்க போறோம். ஸோ வாங்க எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துறேன். ஸோ சங்கத்தோட மாநில தலைவர் திரு விஜய் குமார் ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஸோ மகளிர் அணி தலைவி அக்கா நம்ம இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணை பொருளாளர் அர்ஜுனன் அண்ணா இருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புலவர் திரு தங்கப்பெரு தமிழகன் ஐயா இருக்காரு, ஐயா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்தோட முக்கிய நிர்வாகிகள். ஐயா சொல்லிட்டேன். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நம்ம சங்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பா இயங்கிட்டு வருது. மதுராந்தகம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த முறையில மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பலன்களையும் மக்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது சாதாரணமா வந்திருக்காது. அப்ப ஆரம்பம் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்திருக்கும்ல. சோ அந்த ஆரம்பம் நீங்க எப்போ ஆரம்பிச்சீங்க? ஆரம்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்திருப்பீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்கள் இப்போ சங்கம் இப்போ ஆரம்பித்து குறைஞ்சபட்சம் ஒரு 35-36 ஆண்டு காலமாக வந்து நம்ம தொழிற்சங்கம் இயக்கம் இருக்கிறது.
சரிங்க
ஆரம்பிக்கும் போது ஒரு 20-25 உறுப்பினர் வச்சு தான் நாங்கள் கிளை சங்கம் நம்ம ஆரம்பிச்சோம் மதுராந்தகத்தில்.
சரிங்க.
இப்பத்தி காலகட்டத்தில் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 4000 பேர் மேல மேற்பட்ட உறுப்பினர்கள் நம்ம சங்கத்தில் வாரியத்தில் உறுப்பினர் சேர்த்து வச்சுருக்காங்க. அது இல்லாத சங்கம் நம்ம தனிப்பட்ட முறையில் அமைச்சு வச்சு அவங்களையும் வயது ஏற்கனவே மூத்த தொழிற்சங்கம் இருக்காங்க, தொழிலாளர்கள் அமைச்சுன்னா அவங்களாம் வந்து எங்களுடைய தொழிற்சங்கத்தை சேர்த்து வச்சிருக்கோம்.
சரிங்க
சேர்த்து வச்சு அவங்களையும் வந்து அவங்களுக்கு உண்டான சலுகையெல்லாம் நாங்கள் பெற்று தந்துருக்கோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணோட்டம் இருந்திருக்கும். ஏதோ ஆரம்பிக்கிறாங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல பார்த்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு மக்களோட பார்வை அப்படிங்கிறது எப்படி இருக்கு? அன்னைக்கு மக்கள் பார்த்த பார்வைக்கும் இன்னைக்கு பாக்குறதுக்கும் எப்படி வித்தியாசங்கள் என்ன இருக்கு ஐயா?
இருக்கு ஐயா. அன்னைக்கெல்லாம் வந்து இப்போ இவங்களாம் இப்போ ஆர்ப்பாட்டம் சில கோரிக்கைனா நாங்கள் முன்னெடுத்து வைக்கும்போது இவங்கெல்லாம் ஏங்க அரசாங்கத்தை இப்ப எதிர்த்து இதெல்லாம் வாங்கி தர போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் அந்த நேரத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க அவங்க எதிர்பார்ப்பை இன்னைக்கு நிஜமாக்கி வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு வாரியத்தின் மூலியமா நிறைய பணப்பயன்கள் நாங்கள் இப்போ இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தோட தமிழகம் முழுவதும் நிறைய நம்மளுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் மூலியமா வந்து அந்த தொழிலாளருக்கு சேர வேண்டிய பணப்பயனும் நாங்கள் வாங்கி கொடுத்துன்னு இருக்கோம்.
சரிங்க சரிங்க சரி.
இனிமேல் கொடுக்குறோம்.
ரொம்ப நல்லது ஐயா. அதாவது மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு நல்லாவே பாக்குறாங்க, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸும் பண்றாங்க அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்கீங்க. இப்ப நீங்க ஆரம்பிக்கும் போது வெறும் 20-25 பேர் வச்சு ஆரம்பிச்சேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு வந்து 4000 பேர் இருக்காங்க, கரெக்டுங்களா? சோ நம்மளோட சங்கம் அப்படிங்கிறது வெறும் மதுராந்தகத்துல மட்டும் இருக்குங்களா, இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க விரிவடைஞ்சிருக்குங்களா?
தமிழகம் முழுவதும் வந்து ஒரு 18 மாவட்டத்துல நம்மளுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க. அந்த அந்த மாவட்டத்துல வந்து அந்தந்த தொழிலாளருக்கு கட்டுமான அமைப்பு தொழிலாளருக்கு மூலியமா பணப்பயன் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மூலியமா வாங்கி கொடுத்துன்னு இருக்கோம்.
சரிங்க சரிங்க. இப்ப மொத்தம் எவ்வளவு கிளை ஐயா இருக்கும்? இப்ப மதுராந்தகம் அப்படிங்கிறது ஒரு மெயினான ஆபீஸ், இதுதான் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு முக்கிய நிர்வாக அலுவலகம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நம்மளோட கிளை அலுவலகம் எத்தனை இருக்குங்க ஐயா மொத்தமா?
இங்க முதல்ல வந்து மதுராந்தகத்துல வந்து ஒரு 6 கிளை சங்கம் இருந்தது.
சரிங்க.
இன்னைக்கு இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதும் ஒரு 48 கிளை சங்கத்துக்கு மேல இருக்கு நம்மளோட. அது இல்லாத வந்து மாநிலம் முழுவதும் வந்து கணக்கு பண்ணி பார்த்தோன்னா ஒரு 100 120 கிளைக்கு மேல இருக்கும் நம்மளுக்கு.
உலக அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் 2025 பொங்கல் நல்வாழ்த்துக்களை தமிழ்நாடு உடல் உழைப்பு கட்டுமான தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கத்தினுடைய சார்பாக எங்களுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுடைய சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் முனைவர் தங்கப்பெரு தமிழமுதன். என்னுடைய அருகாமையிலே இந்த மாமன்றத்தினுடைய தலைவர் விஜய் குமார் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். அத்தனை அர்ஜுன ஐயா அவர்கள் மாநில செயற்குழு தலைவராக இருக்கின்றார். ஐயனார் மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கின்றார். மற்ற அன்பு சகோதரி இங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தங்கம் செய்யாததை ஒரு சங்கம் செய்யும் என்பது ஒரு பழமொழி. எனவே 36 ஆண்டுகாலமாக ஐயாவுடைய முயற்சியிலும் நிர்வாகியுடைய ஒத்துழைப்பிலும் இந்த நிர்வாகம் மிக சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் வளர்ந்து ஓங்கி வருகிறது. சிறப்பாக ஆண்டுதோறும் 2 மிகப்பெரிய நிகழ்ச்சிகளை இங்கே நடத்தி சாதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒன்று மே 1, ஆண்டுதோறும் மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினத்தன்று மிகப்பெரிய சிறப்பான நிகழ்ச்சி ஒரு 2000 3000 பேரை வைத்து நிகழ்ச்சி வந்து மதுராந்தகத்திலே ஒரு நடைபயணமாக போராட்டங்களையும் களப்பணிகளையும் செய்து வருகிறோம். இரண்டாவதாக மாநில பொதுக்குழு கூட்டத்தை வெகு சிறப்பாக நடத்தி மக்களுக்கு உண்டான, தொழிலாளர்களுக்கு உண்டான அனைத்து சலுகைகளையும் எப்படி அரசாங்கத்திலும் பெற்றுத் தர வேண்டும், அதனுடைய அரசு ஆணைகளை எப்படி பின்பற்ற வேண்டும், ஒரு விபத்தில் இருந்தவருக்கு எப்படி வந்து அதை வந்து அந்த தொகையை வந்து பெற்றுத்தர வேண்டும், அல்லது திருமண உதவித்தொகைகளை எப்படி பெற்றுத்தர வேண்டும், அல்லது கல்வி உதவித்தொகை எப்படி பெற்றுத்தர வேண்டும் என்ற பாகுபாடு இல்லாமல் பக்குவப்பட்ட ஒரு முறையிலே இந்த சங்கம் வெகு தெளிவாக வெகு சிறப்பாக இந்த 36 ஆண்டு காலமாக இந்த கட்டுமான உடல் உழைப்பு தமிழ் தொழிலாளர்களுக்கு சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கிறது, அரசாங்கத்திலும் பெற்று தந்து கொண்டிருக்கிறது என்றது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உண்மை. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் சொன்னா, யாருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய விஷயம்னா கேபிஎம் காஞ்சிபுரம், அப்போ கேபிஎம் காஞ்சிபுரம் அப்படிங்கிற வந்து 516, அதாவது ட்ரேட் மார்க்கு, அதாவது 22 காரட்டு தங்கம்ன்ற மாதிரி வந்து 516ன்றது வந்து இந்த சங்கத்துடைய தங்கம் அது. அந்த மாதிரி ஒரு 516 கிடைத்திருக்கிறது. எனவே இங்கே நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 5000க்கும் மேற்பட்ட ஒரு தொழிலாளர்கள் தோழர்களாய் ஒரு கூட்டு குடும்பமாய் இந்த சங்கம் நல்ல முறையில இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த விதமான பாகுபாடுகளும் வேறுபாடுகளும் மதம், இனம், மொழி எதை சார்ந்தும் இல்லாமல் தொழிலாளர்கள் என்ற ஒரே ஒரு ஒற்றுமையினுடைய கருத்துக்களோடு இது ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வளரும். 2025 ஆண்டு மட்டுமல்ல, இன்னும் 100 ஆண்டு காலமானாலும் இது ஆலமரமாக, அஸ்திவாரமாக, ஒரு அத்தியாயமாக, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இயக்கமாக எல்லாருடைய முன்னிலையிலும் தலைமையிலும் இது இயங்கும் என்பதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. எனவே இந்த சங்கம் எங்களுக்கெல்லாம் ஒரு அங்கம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
தொழிலாளர் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நாங்கள் இந்த சங்கம் ஆரம்பிக்கும் போது அடிப்படையிலிருந்து நான் சொல்கிறேன், நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு இதுதான் தொழில். சித்தாள் வேலையிலேருந்து, பெரியாள் வேலையிலேருந்து, கொத்தனார்லேருந்து, மேஸ்திரிலேருந்து இதுதான் எங்களுக்கு தொழில். ஆரம்பத்திலேருந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து இதுதான் தொழில். சங்கத்தை நாங்கள் இன்னொரு சங்கத்தில் இருந்து, ரெண்டு சங்கத்தில் இருந்து அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நாங்கள் உறுப்பினராக நாங்கள் எடுத்து போய் சேர்த்தோம். சேர்த்து அது வேற கொள்கையில அவங்க எடுத்து போகிறாங்க. எங்களுக்கு அது பிடிக்கல. அதனால் நாங்களே சங்கம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு விஜயகுமார் தலைவர் அவர் மூலியமாக நாங்கள் நம்பரை வாங்குறதுக்கு 516 நம்பரை வாங்குறதுக்கு 1.5 வருஷம் இதுக்காக நாங்கள் பாடுபட்டோம். அவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு நம்பர் வரல. அது வந்த உடனே அதுக்கப்புறம் சங்கத்தை நாங்கள் மூவ் பண்ணோம். மொத ஜேபி நகர் கிளை ஒரு சங்கம் ஆரம்பித்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கொத்தனார்ல இருந்து ஆரம்பித்து அப்புறம் மேஸ்திரி டெவலப் ஆகும்போது, நாங்கள் டெவலப் ஆகும்போது எங்ககிட்ட வேலை செய்கிற ஆள் எல்லாமே நாங்கள் இணைந்து சங்கத்தில் சேருன்ட்டு ஒவ்வொரு மேஸ்திரியும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சங்கத்தை உருவாக்கின்னு வந்தோம். வந்து இப்போ வந்து இருக்கிற கவர்மெண்ட் எல்லாமே எங்களுக்கு நல்லது பண்றாங்க, தப்பே இல்லை. இதை வந்து எங்களுடைய உறுப்பினருங்க சங்கத்துல வாரிய கார்டு கண்டிப்பா வாங்கணும். வாங்காத சில பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. சங்கம் என்ன பண்ணுது, சங்கம் என்ன பண்ணுது இதுதான் சொல்லிக்கிறாங்களே தவிர சங்கத்துல வந்து செயல்பாட்டுக்கு வரல, வாரிய கார்டு வாங்கல. இந்த வாரிய கார்டு வாங்காததுனால அவங்க வந்து என்ன பண்றாங்க, எதனா ஒரு விபத்து வந்ததுன்னா அவங்க கூட சேர்ந்தால சங்கத்தில் நீங்க வாங்கி கொடுக்கல அப்படின்னு எங்க மேல குற்றச்சாட்டு நிறைய பேர் இந்த மாதிரி வைக்கிறாங்க. இப்ப இன்னும் எங்க குழு இன்னும் ஒரு 4-5 பேரை வரல.
சரி சரிங்க.
வராதனால அவங்க வந்து முக்கியமான வேலையில போயிட்டாங்க. அது வந்து பொருளாளர் ஜான் விஜயகுமார் அவர் வரல.
சரிங்க
பொது செயலாளர் அவர் முக்கியமாக ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. MLR Sekar, Palani Achari பொது செயலாளர், இவங்கெல்லாம் வரல.
சரிங்க.
இந்த குழுவோடு சேர்ந்து தான் நாங்கள் இந்த சங்கத்தை ஆரம்பிச்சுக்கிறோம். இன்னும் கண்ணன் துணைத் தலைவர் அவர் பொண்ணுக்கு கல்யாணம்னு பத்திரிகைக்கு போகிறார்.
சரிங்க சரிங்க.
இந்த குழுவு தான் நாங்கள் வந்து செயல்பட்டுன்னு ஒன்றுங்கிற எல்லாமே.
ஸோ நம்ம அர்ஜுனன் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கருத்துக்களை மிக அருமையா வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ நன்றி ஐயா. அடுத்து நம்ம சங்கத்தோட மாநில மகளிர் அணி அமைப்பாளர் எஸ் பாக்கியலட்சுமி அக்கா இருக்காங்க. அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா மகளிர் அப்படிங்கிறது தனி முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க, கரெக்டுங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம சங்கம் மகளிருக்காக என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க, அதை நீங்க சொல்லுங்கக்கா.
இங்க ஆண்களுக்கு மட்டும் இல்லாம பொதுவா வந்து எல்லாருமே கட்டுமான பணியில இருக்க ஆண்களுக்கு மட்டும் பார்க்காம கட்டுமான பணியில இருக்க பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்
இரண்டாவது விஷயம் வந்து மாதந்தோறும் அமாவாசை ஆனா ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு மகளிர் சுய உதவி குழு மாதிரி, குழுன்றது சொல்ல முடியாது, குழு இல்லாம அதை பற்றி அவங்க ஒரு மாதமான ஒரு சங்கத்துல சேர்ந்து ஒரு குழுவா நடத்துறாங்க. அது இல்லாம கட்டுமான சங்கத்துல என்ன ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, பெண்களுக்கு என்ன உரிமை வேணும்னாலும் தைரியமா வந்து இங்க எழுதி கொடுக்கணும். இந்த விடோ பணம், முதியோர் பென்ஷன், இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் மூலியமா பண்ணி தரல, ஆனா சங்கத்து மூலியமா நல்லாவே பண்ணி தராங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
அதுவும் இல்லாம இப்ப வந்து பொங்கல் செலிப்ரேஷனா இப்ப வந்து நம்ம கட்டுமான சங்கத்துல இது வரைக்கும் பண்ணல, இதுக்கப்புறம் பண்ண போறோம், முதல் முதல்ல பண்ண போறோம்.
சூப்பர்.
அதை வந்து பெரிய செலிப்ரேஷன் இல்லாம பக்கத்துல இருக்க, அதான் இங்க இருக்க தொழிலாளர்கள் இல்லாம பக்கத்துல இருக்க லேடிஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து செலிப்ரேஷன் பண்ணி ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணலாம்னு இருக்கோம்.
Super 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 super.
அது வந்து அதுவும் இல்லாம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாதான் இந்த மகளிர் தான், இங்க இருக்க மகளிர் தான் நிறைய பண்றாங்க. எங்களுக்கு full support இங்க இருக்க மகளிர் தான் பண்றாங்க.
Okay
இதை வந்து தொகுத்து தலைவர்கள் தான் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, இது இல்லாம கூட இருக்க சங்கத்துல இருக்க அனைவருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதுவும் இல்லாம எது ஹெல்ப் பண்ணாலும் உடனே வந்து செய்யறாங்க.
சூப்பர்.
மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கட்டுமான சங்கத்துல இருக்காங்க எல்லாம் அப்படிலாம் பார்க்கல, எல்லாருக்குமே எல்லா ஹெல்ப்பும் பண்ணணும்ட்டு இப்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க.
அதாவது மகளிர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுமான தொழிலாளர்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தனியா பிரிச்சுப்பாங்க. எல்லாமே ஒரு குடும்பம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து,
ஒரு சித்தாள் வேலைக்கு போறாங்கன்னும் போது அந்த இடத்துல ஒரு பெண்ணை என்ன இதுல பாப்பாங்கன்றது தெரியும். ஆனா இங்க வந்து அக்கா தங்கச்சி ஒரு உறவு முறைகளோட எங்களுடைய தங்கை அப்படின்ற மாதிரி எங்க அக்கா எங்களுடைய அந்த உறவு முறைகளோட அவங்கள பார்த்து குடும்பத்தோட அனுசரிச்சு நல்லா பண்றாங்க.
அதாவது ஒரு குடும்ப. Super super super. அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது இங்க வந்து பாத்தீங்கன்னா 100% இல்ல 200% இங்க இருக்கு அப்படிங்கறத நீங்க சொல்றீங்க.
ஆமா, ஒரு வெளியில இருந்து நாங்க வரோம். இப்ப ஒண்ணும் இல்ல, என் குடும்பத்துல இருந்து நான் வெளியில வரும்போது என் அண்ணன் தம்பி நான் இவங்களோட உட்காந்து சகமா பேசும்போது வேற விதமா சொல்லுவாங்க. ஆனா இதுவே மே 1 பண்ணும்போது அங்க இருக்க மகளிர்களே நிறைய இருப்பாங்க. இவங்க ஆண்களோட மகளிர் அதிகமா இருப்பாங்க. அப்ப வந்து என்ன சொல்லுவாங்க, எல்லாருக்குமே ஒரு முக்கியத்துவத்தோட இவங்க சமமா பார்த்துதான் பண்றாங்க.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்க்கா. ஸோ அதாவது மகளிருக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருது அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா சொன்னீங்க. உண்மையான விஷயம்தான். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மகளிர் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அவங்க உடல் உழைச்சி கஷ்டப்பட்டு அவங்க குடும்பத்தை வந்து பார்த்தோன்னா அடுத்த லெவலில் கொண்டு வரணுங்கிறதுக்காக தன்னோட துணையோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கிறாங்க. அப்படி உழைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க நிறைய சப்போர்ட் கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அது உண்மையான விஷயம் தான்.
அரசு ஊதியத்தையும் கரெக்டா பண்ணி கொடுத்தாங்க. இப்ப கொரோனா காலத்துல வந்து யாருக்கும் ஊதியம் வந்து கவர்மெண்ட் மூலியமா போஸ்ட் ஆபீஸ் மூலியமா பணம் வந்தது.
ஓகே,
அதை வந்து இங்க செயல்படுத்தி கரெக்டான முறையில அந்தந்த உறுப்பினர் கார்டை வச்சு வாங்கிட்டு போனோம்.
ஸோ அந்த விஷயமும் வந்து பார்த்தோன்னா ஸோ கொரோனா டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா,
அந்த விஷயம் நாங்க பண்ணோம். கொரோனா டைம்ல கவர்மெண்ட் மூலியமா 1000 ரூபாய் வந்தது. அந்த ஊதியத்தை வந்து கார்டு வச்சிருந்திருக்கவங்க கட்டாயம் வந்து வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து வாங்கிட்டு போனாங்க. அதன் பயன்பாடுகளும் நிறைய இருந்துச்சு. பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம்.
ஏன்னா கொரோனா டைம்ல பொங்கல் தொகுப்போம், கொரோனா டைம்ல பொங்கல் தொகுப்போம்.
அப்போ வந்து பொங்கல் தொகுப்பும் கொடுத்தோம். கொரோனா டைம்ல பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா. அதாவது கொரோனா டைம்ல எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த டைம்லயும் வந்து பாத்தீங்கன்னா வெளியே போனா நமக்கு வந்து உடம்புக்கு பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு எவ்வளவு பேர் வீட்டுக்குள்ளேயே இருந்தோம், அது வேற. ஆனா நிறைய பேர் சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்காங்க. அரசாங்கம் கொடுக்குது, அதை வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, நான் வந்து வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இந்த சங்கம் முன்னாடி நின்று அந்த டைம்லயும் பார்த்தோன்னா அவங்களோட பாதிப்பை பார்க்காம முன்ன இருந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அவ்வளவு சூப்பரா அக்கா சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப நன்றிக்கா. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கம் மகளிருக்கு வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இன்னும் அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்காக இந்த சங்கம் செய்ய அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான மாற்று கருத்து
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், உங்க வீட்டுல இருக்க பெண்களுக்கும் இந்த கார்டு உறுப்பினர் கார்டு போட்டு கொடுத்து அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து உங்க ஊர்ல ஒரு 15 நபர் சேர்ந்தாங்கன்னா அந்த 15 நபர் நான் இன்னும் 30 பேர் ஆவாங்க. அந்த மாதிரி உங்க ஊர்ல இருக்க பெண்களுக்கும் சொன்னீங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
இதுல இந்த விஷயம் இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பதிவு பண்ண விரும்புறேன். என்னோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்துல தான் இருக்காங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்துல ஒரு உறுப்பினராக தான் இருக்காங்க.
ஸோ அது வந்து பார்த்தோன்னா எனக்கு சந்தோஷம். நான் வந்து பார்த்தோன்னா என்னோட
உறுப்பினர்ன்றதுக்கு முன்னாடி ஒரு மகளிருக்கான ஒரு முக்கியத்துவத்தை நீங்க அந்த இடத்துல பதிவு பண்ணி ஒரு குழுன்னும் போது இன்னும் இதுவா இருக்கும்.
கண்டிப்பா
தனியா நான் போய் கேட்கும் போது ஒரு 10 நபர் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இது நான் 10 நபரோட நான் வந்து கேட்கும் போது அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
கட்டாயமா அவங்க மூலமா வந்து பார்த்தோன்னா ஒரு குழுவை உருவாக்கலாம், கண்டிப்பா பண்ணலாங்க. நன்றிக்கா. ஆண்டுகால கடும் உழைப்பு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்க தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர்கள் நல மத்திய ஐக்கிய சங்கத்தோட முக்கிய நிர்வாகிகள் இவ்வளோ அருமையாக வந்து பார்த்தோன்னா அவங்களோட கடந்து வந்த பாதைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அரசாங்கத்துக்கிட்ட இருந்து மக்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் வந்து கிடைச்சிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நாங்கள் இதெல்லாம் பண்ண போகிறோம், எங்களோட தொலைநோக்கு பார்வை இதுதான் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா தெளிவாக சொல்லிட்டாங்க. இது 50 வருஷம் இல்லை 100 வருஷம் இல்லை, அதை தொடர்ந்தும் பண்ணிட்டு இருப்போம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோ மூலமா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. உண்மையான விஷயம்தான். ஏன்னா ஒரு சாதாரணமா ஒரு குடும்பத்தை விட்டு வெளியே வந்து பொது விஷயம் பண்ணாலே என்ன பிரச்சனை குடும்பத்துல நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி அதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருந்தா மக்களுக்கு எப்படி நாங்க வந்து நல்லது பண்றது அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோட இன்னைக்கு வந்து ஒரு குழுவா இருந்து குடும்பத்தோட பிரச்சனை எல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு அதையும் பார்த்துட்டு மக்களுக்கான பணியிலும் ஈடுபட்டு இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த முறையில ஒரு தொழில் சங்கத்தை வந்து பார்த்தோன்னா ஆரம்பிச்சு சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த ஒரு டீம் அப்படிங்கிறது இன்னும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னோட வந்து பார்த்தோன்னா ஒரு வாழ்த்துக்களை நான் வந்து பார்த்தோன்னா தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள் ஐயா.
எல்லாரும் கேட்குது.
ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த ஒரு தொழிற்சங்கம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
தமிழ் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். ம்.